விதை அழகா வளரும் போது பாருங்க, எந்த விதமான சவுண்டுமே இல்லாம அமைதியா வளருது. ஆனா ஒரு பெரிய மரம் கீழே விழும்போது பயங்கர சத்தத்தோட விழுதுங்க. இத மாதிரிதான் நம்முடைய வாழ்க்கையும். பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் நாம இருக்கும்போது பிரச்சனையோட பிரச்சனை பேசி ஒருவருக்கு ஒருவர் பேசி அதை பயங்கர பூதாகரமா மாத்திரக்கூடாது. சோ ஒரு ப்ராப்ளத்துல நம்ம இருக்கோம் அப்படின்னு சொன்னா அமைதியா இருக்கணும். ஒரு ப்ராப்ளத்துல நம்ம மாட்டிக்கிட்டோம், ஒருத்தர் நம்மளை மாட்ட வச்சுட்டாரு அப்படின்னு சொன்னா நீங்க ரொம்ப அமைதியா இருங்க. அமைதியா இருந்தா நீங்க வளர்றீங்கன்னு அர்த்தம். சோ வேண்டா வேண்டாத வார்த்தைகள் இதெல்லாம் நீங்க பேசுனா அது ஒரு பெரிய ஹியூஜ் சவுண்டா மாறி அது வளர்றதுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிரும். ஸோ அதனால எல்லாருமே ப்ராப்ளம் இருக்க தான் செய்யும். பட் எல்லா பிரச்சனைகளுக்கும் மத்தியில நம்ம அமைதியை கடைபிடிச்சோம்னா நாம வளர்ந்துகிட்டே இருக்கலாம். வாழ்க்கை வாழ்வதற்கு, வீழ்வதற்கு அல்ல. Have a nice day. You are blessed.